ஓணம் பண்டிகைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய திவ்ய தேச பெருமாள் யாரு தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளோட திருக்காட்கரை 67வது திவ்ய தேச பெருமாளாக இருக்கக்கூடிய காட்கரையப்பன் பெருமாளே நமக. இங்கே வந்து தான் பெருமாள் வந்து வாமன அவதாரத்தை எடுக்கிறாரு. இது வந்து விஷ்ணுவுடைய 5வது அவதாரமாக கருதப்படுது. அசுர மன்னனான மகாபலியின் ஆணவத்தை அடக்கி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக விஷ்ணு எடுத்த குள்ள உருவமே வாமன அவதாரம். இந்த அவதாரத்தின் போது வாமனர் பலி மன்னனிடம் தானமா 3 அடி நிலம் கேட்டு 3 உலகங்களையும் அளந்து அதன் மூலம் பலியின் கர்வத்தை அழிச்சிடுறாரு. அழிச்சிட்டு தேவர்களை பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அவதாரத்தினுடைய மற்றொரு பெயர் திருவிக்கிரமர், அதாவது உலகளந்த பெருமாள். வாமனமூர்த்தி அவதார திருநாளே ஓணம்னு கொண்டாடப்படுது. இந்த பண்டிகை ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்துல கொண்டாடப்படுறாங்க. இது 28 நாள் திருவிழாவாக முதல்ல கொண்டாடப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ அது காலப்போக்கில் மாறி 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. இது கேரளாவில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவாகும். இது எந்த ஜாதி, மதம், இனம் அப்படின்னு எதுவுமே இல்லை, பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த ஓணம் பண்டிகை அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வாமனரை எல்லாரும் தரிசிக்கணும் அப்படின்னா இந்த திருக்காட்கரை பெருமாளை எல்லாரும் தரிசனம் செய்யுங்க. ஓம் நமோ நாராயணாய.